காசு இல்லாமல் வீட்டுக்கு போனால் சண்டை தான் வரும். என்ன பண்ணலாம்?
அண்ணா, உங்ககிட்ட போட் இருக்காண்ணா?
என்னம்மா? ம், எதுக்கும்மா கேட்குற?
அவர் என்னோட ஹஸ்பண்டு. நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு தெரியாமல் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணதால ரெண்டு பேர் வீட்லேயும் பிரச்சனையாக இருக்குண்ணா.
ஓ,
அதனால பேசி புரிய வச்சு இன்னிலேருந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சலான்னு இருக்கேன்.
ஆஹா, ரொம்ப நல்ல முடியுமா. அதுக்கும் நான் போட்டு வச்சுக்கிறதுக்கும் என்னம்மா சம்மந்தம் இருக்குது?
நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய வாட்டி பீச்சுக்கு வந்திருக்கோம், பட் கடலுக்குள்ளே போனதில்லைண்ணா.
ஓஹோ,
நீங்கள் போட் வச்சுருந்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேரையும் கடலுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களாண்ணா? நான் வேணும்னா உங்களுக்கு காசு தரேண்ணா.
எவ்வளோம்மா தருவ?
ரெண்டாயிரம் ரூபாய் தரேண்ணா, ஓகேவா?
ரெண்டாயிரம் ரூபா. ம், போகலாமா? என்னம்மா பேசி முடிச்சிட்டிங்களா? போலாமா?
ஒரு சின்ன பிரச்சனைண்ணா.
என்னம்மா பிரச்சனை? ஏதாவது மிரட்டுறான் அவன்? சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா. கடைசியாக ஒரு தடவை கிஸ் கொடு, நான் மறந்துடுறேன்னு சொல்கிறாண்ணா.
ஓஹோ, அதுக்கே
நீங்கள் கொஞ்சம் திரும்பினீங்கன்னா நான் கொடுத்துருவேண்ணா.
என்னம்மா கலாய்கிறியா? என் போட்டில் இந்த மாதிரி வேலைலாம் பண்ண விட மாட்டேன். டைம் ஆயிடுச்சு, வாங்க போகலாம்.
கோச்சிக்காதீங்கண்ணா, இந்தாங்கண்ணா இது வச்சுக்கோங்கண்ணா.
கிஸ் மட்டும்தானே?
ஒரு அஞ்சு நிமிஷம் திரும்பி இந்த பாட்டு கேட்டுருங்கண்ணா, அதுக்கப்புறமா கிளம்பிடலாம்.
புருஷன் பொண்டாட்டிங்கிறதாம்மா விடுறேன். ஆனால் ஊனா இந்த நோட்டை வேற காட்டி என்ன ஆஃப் பண்ணிடுதுங்களே. அஞ்சு நிமிஷம் தாம்மா, அதுக்கப்புறம் திரும்பிடுவேனா? ஐயோ, போட்லாம் ஆடுதே. அவ்வளோதான், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திரும்ப போகிறேன், திரும்ப போகிறேன், திரும்பிட்டேன்.
குமரா, எங்கடா இருக்க?
கடலில் இருக்கேன் கந்தா.
ஒரு பிரச்சனை, சீக்கிரம் என் போட்டாண்டா வாயேன்.
எங்கடா இருக்க?
எப்பயும் மீன் பிடிக்கிற இடத்துல தான் இருக்கேன்.
சரி இரு வரேன். கந்தா என்னாச்சு?
ரெண்டு பேரை போட்டில் கூட்டின்னு வந்தேன் குமரா, திடீர்னு கடலில் குதிச்சிட்டாங்கடா.
எவ்வளோ நேரம் ஆகுது?
அஞ்சு நிமிஷம்டா,
இப்போ என்ன பண்ணுறது?
தேடி பார்க்கலாம்டா.
சரி வா பார்க்கலாம். கந்தா ரெண்டு பேரும் வந்தாங்கன்னு சொன்னேன், ஒருத்தன் தான் இருக்கான், என்ன பண்ணுறது?
இவன் பொண்டாட்டியும் கூட வந்ததுடா, நல்லா தேடி பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம்டா.
டேய் ஏய், இது கடலில் ஊசியை போட்டு தேடுற மாதிரி, நமக்கு வேறு வழி இல்லை, இங்கேயே தூக்கி போட்டு போயிடலாம்.
குமரா, அந்த மாதிரி பண்ணுறது பாவம் இல்லைடா.
புதுசாக நடக்கிற மாதிரி பாவம் பார்க்குற. இதுக்கு முன்னாடி யாரும் கடலில் வந்து தற்கொலை பண்ணிட்டது இல்லையா? கரைக்கு மட்டும் இவனை கொண்டு போனோன்னு வையேன், போலீஸ் நீ தான் அந்த பொண்ணை கற்பழிச்சு இவங்க ரெண்டு பேரையும் கொண்டுட்டு கேஸை மாற்றி போட்டுடுவாங்க. அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைங்க யார்ப்பா காப்பாற்றுவா? யோசிச்சு பாரு.
அதுங்களே அதுக்கு முடிவு தேடிச்சு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? சரி வா, தூக்கி போட்டு போவோம்.
டேய் நீ ஏன்டா மூஞ்சி இப்படி வச்சுக்கிற? நீ மாட்டுறதெல்லாம் என்னையா சேர்த்து மாட்டிட்டு போலேடா. சரி சரக்கு வாங்கிட்டு வரேன், அது வரைக்கும் ஒழுங்காக இருக்கந்தா.